பதிவு செய்யப்படாத ஒரு சமூக இயக்கமாக அரசியல் களத்திலும் பணியாற்றி கொண்டிருந்த விடுதலை சிறுத்தைகள்
Meenakshi Faculty of Yoga Science and Therapy, B S c and M S c Yoga, apply now.
ஒரு ஒரு கட்டத்திலிருந்து இன்னொரு கட்டத்திற்கு போகிற போது, ஒரு நிலையிலிருந்து இன்னொரு நிலைக்கு பரிணாம வளர்ச்சி அடைகிற போது மூடப்பட்ட பல கதவுகள் தானாக திறக்கப்படும். கட்சி ஒரு மாநில கட்சி என்கிற அங்கீகாரத்தை பெற்றிருக்கிறது. அதனால் தேர்தல் ஆணையம் நம்மை அழைத்து வாக்குச்சாவடி முகவர்களுக்கான பயிற்சியை அளித்துள்ளது. இது ஒரு பரிணாம வளர்ச்சி. பதிவு செய்யப்படாத ஒரு சமூக இயக்கமாக அரசியல் களத்திலும் பணியாற்றி கொண்டிருந்த விடுதலை சிறுத்தைகள் பிறகு பதிவு பெற்ற ஒரு அரசியல் கட்சியாக பரிணாமம் அடைந்தது. ஆனால் அரசியல் கட்சியாக பரிணாமம் அடைவதற்கு முன்னதாகவே தேர்தலையும் சந்திக்கிற வாய்ப்பை நாம் பெற்றோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதிலே ஒரு சமூக இயக்கம் என்கிற அடையாளத்தோடு தேர்தல் களத்தில் அடியெடுத்து வைத்தோம். அரசியல் களத்தில் நமக்கான ஈடுபாடு உண்டு என்றாலும் கூட ஒரு சமூக இயக்கமாக அறியப்பட்டிருந்தோம். ரெண்டாயிரத்தி இரண்டில் தான் தேர்தல் கட்சியாகவே நாம் பதிவு செய்கிறோம். ரெண்டாயிரத்தி ஒன்றிலே சட்டமன்ற தேர்தலையும் நாம் சந்தித்து விட்டோம். தொண்ணூற்றி ஒன்பதிலே நாடாளுமன்ற பொதுத் தேர்தல், ரெண்டாயிரத்தி ஒன்றிலே சட்டமன்ற பொதுத் தேர்தல், சட்டமன்ற உறுப்பினராகவும் வெற்றி பெற்று சட்டமன்றத்திலே அடியெடுத்து வைத்தோம். அதுவரையில் நாம் ஒரு தேர்தல் அரசியல் கட்சி என்கிற பதிவு பெற்ற ஒரு கட்சியாக கூட இல்லை. அதுவரையில் நம்முடைய இயக்கத்தை அல்லது கட்சியை தேர்தல் ஆணையத்தில் பதிவு செய்யவில்லை என்பது ஒரு செய்தி. அதன் பிறகுதான் இதை ஒரு அரசியல் கட்சியாக பதிவு செய்கிறோம். தேர்தல் ஆணையம் எல்லா கோரிக்கைகளையும், அதாவது கட்சியாக பதிவு செய்ய விரும்புகிற கோரிக்கைகளை ஏற்றுக்கொண்டு பதிவு செய்து பதிவு பெற்ற கட்சி என்ற ஒரு தகுதியை தந்து விடுகிறது. பதிவு பெற்ற அரசியல் கட்சி ஆனால் அங்கீகரிக்கப்படாத கட்சி என்ற நிலையில் நூற்றுக்கணக்கான கட்சிகள் இந்தியாவிலே உண்டு, தமிழ்நாட்டிலும் உண்டு. பதிவு பெற்ற ஆனால் அங்கீகரிக்கப்படாத அரசியல் கட்சி ரெண்டாயிரத்தி ரெண்டிலிருந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற பொதுத் தேர்தல் வரையில் நம்முடைய ஸ்டேட்டஸ் தகுதி என்னவென்றால், பதிவு செய்யப்பெற்ற ஆனால் அங்கீகரிக்கப்படாத ஒரு அரசியல் கட்சி. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற பொதுத் தேர்தலில் இரண்டு தொகுதிகளில் தனி சின்னத்திலே நாம் போட்டியிட்டு வெற்றி பெற்றதால் தேர்தல் ஆணையத்தின் வரையறைகளை அடிப்படையில் வரையறைகளின் அடிப்படையில் நாம் அங்கீகாரத்தை பெறுகிற தகுதியை எட்டிவிட்டோம். இருபத்தைந்து நாடாளுமன்ற தொகுதிகள் ஒரு மாநிலத்திலே இருந்தால் அதிலே ஒரு எம்பி தொகுதி வெற்றி பெற்றால் அங்கீகாரம் வழங்கலாம் என்ற கிரைட்டீரியா, ஒரு வரையறையை தேர்தல் ஆணையம் வைத்திருக்கிறது. இருபத்தைந்துக்கு மேலே முப்பத்தி ஒன்பது என்பதனால் நமக்கு இரண்டு தொகுதிகளில் வெற்றி பெற வேண்டும். இருபத்தைந்து எம்பி தொகுதி இருந்து அதில் ஒன்று வெற்றி பெற்றால் போதுமானது. இது முப்பத்தொன்பது தொகுதியில் இருந்ததால் ஒன்று போதுமானது இல்லை. ஒன்று போதுமானதாக இருந்திருந்தால் ரெண்டாயிரத்தி ஒன்பதிலேயே நாம் வெற்றி பெற்ற போதே ரெகக்னைஸ்ட் என்கிற தகுதியை பெற்றிருப்போம். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதிலும் கூட அந்த தகுதியை பெற்றிருப்போம். ஆனால் முப்பத்தொன்பது நாடாளுமன்ற தொகுதிகளை கொண்ட தமிழ்நாட்டில் இருபத்தைந்துக்கு மேலே இருப்பதனால் இரண்டு இடங்களிலாவது குறைந்தது வெற்றி பெற்றால்தான் மாநில கட்சி என்கிற அங்கீகாரத்தை பெற முடியும். இது தேர்தல் ஆணையத்தின் வரையறை. ஆகவே ரெண்டாயிரத்தி ரெண்டிலே பதிவு பெற்ற இந்த அரசியல் கட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலிலே நாடாளுமன்ற பொதுத் தேர்தலில் இரண்டு நாடாளுமன்ற தொகுதிகளில் வெற்றி பெற்றதனால் ஒரு மாநில கட்சியாக அங்கீகாரம் நாம் பெற்றுவிட்டோம். மாநில கட்சியாக அங்கீகாரம் பெற்றதனால் இதுவரையில் அடைபட்டு கிடந்த பல கதவுகள் நமக்கு இப்போது திறக்கின்றன. ஒரு ஒரு கட்டத்திலிருந்து இன்னொரு கட்டத்திற்கு போகிற போது, ஒரு நிலையிலிருந்து இன்னொரு நிலைக்கு பரிணாம வளர்ச்சி அடைகிற போது மூடப்பட்ட பல கதவுகள் தானாக திறக்கப்படும்.
Meenakshi Faculty of Yoga Science and Therapy, B S c and M S c Yoga, apply now.